நம்ம வர வர விருத்தி அடைகிறதுக்கு பிறந்திருக்கிறோம். அதுக்கு தான் ரட்சிக்கப்பட்டிருக்கிறோம். ஆமே. ரட்சிக்கப்படுதல் என்றால் என்ன? ரட்சிக்கப்படுவதற்கு முன்னாடி என்னெல்லாம் கஷ்டத்தை அனுபவிச்சோமோ அதெல்லாம் ரட்சிக்கப்பட்ட பிறகு அனுபவிக்கக்கூடாது. ரட்சிக்கப்படுறதுக்கு முன்னாடி பாவம் இருந்துச்சு, ரட்சிக்கப்பட முன்னாடி பண கஷ்டம், தரித்திரம் இருந்துச்சு, வறுமை இருந்துச்சு. ரட்சிக்கப்படுறதுக்கு முன்னாடி என்ன இருந்துச்சு? நோய் இருந்துச்சு. ரட்சிக்கப்படுறதுக்கு முன்னாடி சண்டை சச்சரவு இருந்துச்சு. அப்போ ரட்சிக்கப்படுறதுக்கு முன்னாடி கோபம், மனஸ்தாபம், சண்டை எல்லாம் இருந்துச்சு. ரட்சிக்கப்பட்ட பிறகு இதெல்லாம் இருக்கவே கூடாது. இதெல்லாம் மாறிக்கிட்டே வரணும். தான் வர வர விருத்தி அடைந்து மகா பெரியவன் ஆகிறது. ஓகே, அதை மனசில் வச்சுக்கோங்க. ஒருவேளை நீங்கள் கேட்கலாம், ஒருத்தர் வந்து பெரிய வசதியான ஆள் ரட்சிக்கப்பட்டார், அவர் என்ன சொல்லுவீங்க அப்படின்னீங்கன்னா, அவர் வேதனை உள்ள ஐஸ்வர்யவானா இருந்திருப்பார். இனி வேதனையற்ற ஐஸ்வர்யவானா மாறணும். ஓகே, அவ்வளோதான். சரிங்களா? Okay, thank you daddy. ஆமேன், ஆமேன், ஆமேன். அதனால் சொல்லுங்கள், நான் வர வர விருத்தி அடைவேன், வர வர விருத்தி அடைவேன், என் வேலையிலெல்லாம் விருத்தி அடைவேன், என் தொழிலெல்லாம் விருத்தி அடையும். சொல்லுங்கள், என் வேலை, என் தொழில், என் ஆமே, என் கையின் பிரயாசம் பெருகும். கையை தட்டி, கையை தட்டி, நல்ல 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 ஆமே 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 சொல்லுங்கள். இந்த கையின் பிரயாசம் வாய்க்கும், முதல்ல வாய்க்கும். நான் கையிட்டு செய்வதெல்லாம் வாய்க்க பண்ணுகிற அப்பா எனக்கு இருக்கிறார். கர்த்தருடைய கிருபை யோசேப்பின் மீது இருந்தது, அவன் கையிட்டு செய்ததெல்லாம் வாய்க்க பண்ணினார். ஆமே. கர்த்தர் அவனோடு கூட இருக்கிறதை அவனுடைய எஜமான் உணர்ந்து கொண்டான், சுற்றி இருக்கிறவர்கள் உணர்ந்து கொண்டார்கள். யாக்கோபோடு கர்த்தர் இருக்கிறார் என்பதை யாக்கோபினுடைய மாமா லாபான் அறிந்து கொண்டான். உன்னால தான் எனக்கு இவ்வளோ ஆசீர்வாதம் சொன்னார். அதனால சொல்லுங்க, என் கையின் பிரயாசத்தை ஆசீர்வதிக்கிற கர்த்தர் எனக்கு இருக்கிறார். நான் கையிட்டு செய்கிற வேலையிலெல்லாம் எனக்கு பாக்கியம் நன்மை உண்டாயிருக்கும். நான் என் கையின் பிரயாசத்தை சாப்பிடுவேன். கையை தட்டி ஆமே ஆமே சொல்லுங்க, நான் என் கையின் பிரயாசத்தை சாப்பிடுவேன். ஆமே. நான் என்னுடைய சம்பாத்தியம் வீணா போகாது, என்னுடைய உழைப்பு வீணா போகாது. சொல்லுங்க, என்னுடைய காசு வீணாய் போகாது. ஆமே நாமே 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 நாமே. ஓ thank you daddy, ஹalleluya, நன்றி அப்பா. ஆமே நாமே. அப்படிலாம் விட்டுற மாட்டார் அவர். Okay, God bless you. கர்த்தர் தாமே நம்மை நடத்துவார்கள். வாழ்க்கையில் எந்த பிரச்சனையும் கண்டு சோர்ந்து விடக்கூடாது. என்ன நடந்தாலும் அப்பா உங்களோடு கூட இருக்கிறார். நம்ம ஆதாரத்தை விட்டு விலகி போனோம்னா ஆமாம், சோலி முடிஞ்சு போச்சு. அவரோட கனெக்டிங்லேயே இருங்க, எல்லாம் சக்ஸஸாக நடக்கும். ஓகே, நான் மனதார ஆசீர்வதிக்கிறேன். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார்கள். ஓகே, சரி பாருங்க, நான் ஒரு சின்ன சின்ன காரியத்திலெல்லாம் என்ன தேவை இருந்தாலும் என்ன கஷ்டம் இருந்தாலும் உடனே அப்பா இதெல்லாம் தேவை, இதெல்லாம் நடக்கட்டும் அப்படின்னு சொன்ன உடனே அப்படி எப்படி நடக்குது. நான் அதை உணர்றேன். நான் உங்களுக்கு சாட்சிக்காக சொல்கிறேன், பந்தாவுக்கு சொல்லலை. நான் சொல்கிறேன், எனக்கெல்லாம் நினச்சதெல்லாம் நடக்குது, சாட்சிக்காக சொல்கிறேன். உங்களுக்கு ஒரு வேளை அப்படி நம்ம நினைக்க ஒன்றும் நடக்க மாட்டேங்க, நம்ம சொல்கிறது ஒன்றும் நடக்க மாட்டேங்குன்னா அவர்கிட்ட பேசிப்பார், அப்பா எனக்கு நடக்கட்டுமான்னு பேசுங்க. கட்டாயம் நீங்களும் பலனை பார்ப்பீங்க. எந்த பொருள் தொலைஞ்சாலும் என்ன நடந்தாலும் அப்பா நீங்கள் தான்பா அப்படின்ட்டு கொண்டு வந்துருங்க அவர்கிட்ட. பிசாசு உங்ககிட்ட அவர்கிட்ட உங்களை நெருங்க விடாதபடிக்கு தடுக்கிறதுக்கு என்ன பிளான் உண்டோ அதெல்லாம் பார்ப்பான். அதுக்கெல்லாம் இடம் கொடுத்துறாது. முதல்ல அவர்கிட்ட வந்துருங்க, அப்புறம் ரெண்டாவது பார்த்துக்கலாம். முதல்ல அவர்கிட்ட, அப்பா நீங்கள் இந்த பிரச்சனையை சந்திங்க, நீங்கள் இதில் தலையிட்டு சரி பண்ணுங்க, நீங்கள் செய்யுங்க, நீங்கள் வாங்க, நீங்கள் என் கூட இருங்க, நீங்கள் என்ன நடத்துங்கன்னு அவரை சார்ந்து கொள்ளுங்க. புரியுதுங்களா? அப்பாவோடு கனெக்ஷன்லேயே இருங்க. அவரை விட்டு பிரிஞ்சிங்கன்னா கஷ்டம். புரியுதுங்களா? அவரோடு கூட இசைந்துருங்க. ஆமாம், அப்படிதான் பிதா ஏசப்பா அப்படிதான் இருந்தாங்க. பிதா குமாரன் பரிசுத்தாவின் அப்படி இணைஞ்சிருந்தாங்க. அதுதான் அவங்க வாழ்க்கை அப்படியே கட்டி எழுப்பிச்சு. அதனால தான் ஏசப்பா பிதாவே நீர் எப்பொழுதும் எனக்கு செவி கொடுக்கிறீர் அப்படின்னார். எப்பவுமே எப்போனாலும் என்னோட கனெக்ஷன்லேயே நீங்கள் இருக்கிறீங்க அப்படின்னார். ஏசப்பா எதுனாலும் பிதா கிட்ட உடனே சொல்லிடுவாங்க. பார்த்துருக்கீங்களா? எதுனாலும் ஏசப்பா எதையுமே சுயமாக செய்கிறதே இல்லை. அப்படிதானே வசனம் இருக்குது. என் பிதா செய்ய நினைக்கிறதே நான் செய்கிறேன்.